sri kuberun tv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன் இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி காலபுருஷ தத்துவத்தின் வழியாக இந்த வாரத்தினுடைய கிரகச்சாரம் என்னன்னு பார்ப்போம். அதற்கு பிறகு எந்தெந்த ரா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் உண்டான ஏற்றமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் மேஷ ராசியில வந்து குரு பகவான், சிம்மத்தில் வந்து சுக்கிர பகவான், கன்னியில சூரியனும் கேதுவும் இருக்க. பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து துலா மாசத்து துலா மாதம் பிறகிறது. சூரிய பகவான் வந்து கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போயிடுறார். துலாத்தில் வந்து செவ்வாயும் புதனும், சூரிய பகவான் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருக்கார். மகரத்தில் வந்து வக்கரகதி பெற்ற சனி பகவானும், பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் வந்து ராகு பகவானும் இருக்கிறது இருக்கிறது இந்த வாரம். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறவர் வந்து இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மகர ராசியில் திருவோண நட்சத்திரம் வரலும் போகிறோம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா பெரிய ஏற்றங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். இந்த வாரத்தில் இந்த வாரமே பெரிய விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி திருவிழா பெருவிழா நடக்கிறது. சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்றது யார் யாருக்குன்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் வந்து மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. புதிதான முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். அந்தந்த நாட்கள் என்ன என்னைக்குன்றது அந்தந்த ராசியில் சொல்கிறோம். இதை தவிர இந்த வாரத்தில் வந்து பதினெட்டாம் தேதி வந்து சூரிய பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போகிறார். அதாவது சௌரமானத்தின் வழியாக சூரியன் மாறுவதை நம்ம கொண்டாடுறோம். இது பதினெட்டாம் தேதி துலா ஸ்நானம்ன்றது ரொம்பவும் முக்கியம். துலா மாசத்துல வந்து எல்லா விதமான நீர்நிலைகள்லையும் கங்கையும் காவிரியும் இருக்கிறது இருக்கிறதாக ஐதீகம். அதனால் எந்த தண்ணியில் குளித்தாலும் அங்கே கங்கை இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய ஐதீகம். அதனால் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, சுபப்பட்டு போகிறதுக்கு ஒரு பெரிய ஏற்றம். இதை தவிர துலா மாசம் அதில் பார்த்தோம்னா சூரிய பகவான் நீச்சப்பட்டு போகிறார். இருந்தாலும் இந்த வாட்டி வந்து குரு பகவானோட பார்க்கப்பட்டும் சுக்கிர பகவானோட அவருடைய வீட்டில் பரிவர்த்தனையாயும் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் வந்து பதினெட்டாம் தேதி வந்து சதுர்த்தி வருது. அதனால் வந்து விநாயகருக்கு போய் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு தோப்பு கரணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரவண விரதம், அதாவது திருவோண நட்சத்திரம் வர்றதுனால ஸ்ரவண விரதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. பெருமாளுக்கு பெரிய உகந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸ்ரவண விரதம் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக குழந்தை பேருக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி வந்து சஷ்டி விரதம் வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாள். சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான்.
இந்த வாரம் அதாவது பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்திலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவானால் பார்க்கப்படுறார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டு நாட்கள், அதாவது பதினாறு பதினேழு இந்த ரெண்டு நாட்களும் பார்த்தேன்னா குருவும் புதனும் சேர்ந்து சமசப்தமத்தில் இருக்க, கு அதாவது செவ்வாயும் புதனும் சேர்ந்து சப்தமத்தில் இருக்கா, குருவின் பார்வையில் இருக்கா. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு. ஏன்னா ராசியின் அதிபதியும் சரி சுக்கிர பகவானும் சரி அவர்களை வந்து குரு பார்க்கறதுனால களத்திர காரகனையும் பார்க்குறார், களத்திர ஸ்தான அதிபதியும் பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பொதுவாகவே இந்த வாரத்தில் வந்து அஞ்சாம் இடம் வந்து அதீத சுபப்பெற்று இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ரொம்ப நாளாக வந்து குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்கிறவா, இந்த ஐவிஎஃப் பண்ணுறது இந்த மாதிரியான இது பண்ணுறவாள்லாம், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவாள்கள்லாம் இந்த வாரம் கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏற்கனவே வந்து ராகு பகவானும் கேது பகவானும் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கா. உங்களுக்கு ராகு பெயர்த்து பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்துட்டுருக்கு உங்களுக்கு. ஏன்னா போ அதாவது போன வாரத்திலேருந்து ஒரு பெரிய ஏற்றமான வாரமாகவே இந்த ஒரு ஒன்றரை வருஷம் ராகு கேது பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. உங்களுக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரத்தில் உங்களுடைய சம சப்தமத்தில் ஆரம்பிக்கிறார். சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. அதாவது பதினாறாம் தேதியும் சரி பதினேழாம் தேதி சாயந்தரம் வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் சந்திர பகவான். உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானும் சமசப்தமத்தில் வந்துடுறார். பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஐப்பசி மாதம் பிறந்துடுறார். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கும் பொழுது சந்திர மங்கள யோகம் அமையிறது. அதை தவிர வந்து குரு மங்கள யோகம் அமையிறது. அதை தவிர வந்து கஜகேசரி யோகம் அமையிறது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய கோடிக்கணக்கான வியாபாரம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதை தொட்டாலும் பண வருமானம் அபரிமிதமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றமும் பெருமையும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினேழாம் தேதி மத்தியானம் ஒரு ரெண்டரை மணியிலிருந்து பதி பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் வந்து சந்திராஷ்டம காலமாக இருக்குது. எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசி கொஞ்சம் உங்களால் முடிந்த அளவுக்கு கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை மணி அதுக்கு வந்து அன்றைக்கி போகிறார். அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி ராத்திரி இருபத்தி ரெண்டாந்தேதி அதிகாலை பன்னெண்டரை மணிக்கு வந்து அது வரலும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது புனர்ப்பு யோகம் வருது. ஒன்பதாம் இடத்துல சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது புனர்ப்பு யோகம், புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாள். புனர்ப்பு தோஷம்ன்றது வந்து அவர் வந்து எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படின்றதையும் பார்த்துட்டு அவர் வந்து பத்தாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால உங்களுடைய சுகங்கள் கெட்டு அதன் மூலியமாக, ஏன்னா நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சுகங்கள் கெட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தியை கொடுப்பார். அதனால் வந்து உங்களுடைய வேகம் வந்து அதிகமாக செல்லுபடியாகாது, பொறுமையாக இருந்து, ஏன்னா சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பொறுமையாக ச உங்களுடைய காரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா புனர்ப்பு யோகம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தாலிருந்து வந்துடுறது. இந்த காலகட்டத்தில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். தொழிலின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. மொத்தத்தில் இந்த வாரம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரம். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கும்பகோணத்தில் இருக்கிற ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.